ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடர்ந்ததை அடுத்து குமுதம் ரிப்போர்ட்டர்லேருந்து மெகா சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அதை பார்த்ததும் எல்லா கட்சியினரும் மிகப்பெரிய ஷாக்கில் இருக்காங்க. அந்த சர்வேல தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை காண்பாரு அப்படின்ற மாதிரி அந்த சர்வேல சொல்லியிருக்கு. அண்ட் அந்த சர்வேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்பீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆண்கள் ஆம் அப்படின்னு அறுபத்தி மூணு புள்ளி ஐம்பது சதவீதம் கொடுத்திருக்காங்க. அதே போல பெண்கள் ஆம் அப்படின்றதுக்கு எழுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழக வருகையால் எந்த கட்சிக்கு பாதிப்பு அப்படின்னு கேட்டதுக்கு ஆண்கள் சைட்ல இருந்து திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் அண்ட் அதிமுகவுக்கு பதினெட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ், பாஜகவுக்கு ஏழு புள்ளி பதினஞ்சு பர்சன்டேஜ், நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி ஏழு புள்ளி முப்பது பர்சன்டேஜ் ஓட் பண்ணிருக்காங்க. அதே போல பெண்கள் சைட்ல இருந்து திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அண்ட் அதிமுகவுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்டேஜ், பாஜகவுக்கு ஆறு புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ், நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் பாதிப்பு வரும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் சைட்ல இருந்தும் ஓட் பண்ணிருக்காங்க. அண்ட் இது ரெண்டு சைட்ல இருந்துமே திமுகவுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இவரோட ஃபர்ஸ்ட் மாநாட்டிலே அவரோட வெற்றியை பார்த்து திமுக அவர்களுக்கு நிறைய பொறாமை இருந்தது அப்படின்ற மாதிரியும் நிறைய தொண்டர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்க எடுத்த கணக்கெடுப்பு படி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு தமிழ்நாட்டில். அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.